Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாள கருவாடு தொக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, பூண்டு வந்து கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டோம்னா இந்த கருவாடு தொக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து அரைச்சி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். தொக்கு அப்படிங்கிறதுனால அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போடும்போது நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. கடைசியாக கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும். நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிற கருவாட்டில் வந்து அவ்வளோக்காக உப்பு இல்லை. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பத்து நிமிஷம் மூடி போட்டு விட்டுறலாம். மசாலா வெந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிற கருவாடை இது கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து வாள கருவாடு தான் எடுத்துருக்கிறேன். சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா க்ளீன் ஆயிரும். கருவாட்டு மேலே இருக்கிற அந்த சுண்ணாம்பு எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு நல்லா வேக விடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்ததுன்னா நல்லா ட்ரை ஆயிரும். இந்த கருவாடு தொக்கு பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதம், பழைய சாதத்து கூட கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். சூப்பரான வாள கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. சரிங்க, நம்ம நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.